Shakthi
நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. பூவாளியின் நீரைப் போலே நீ சிந்தின எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே. தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்ல ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம். ஏன் உன்னை பார்த்தேன் என்றே உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும். நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. பூவாளியின் நீரைப் போலே நீ சிந்தின எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே. தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்ல ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம். ஏன் உன்னை பார்த்தேன் என்றே உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும்.
கண்ணாடி முன்னே நின்றேன் தனியாக நான் பேச, யாரேனும் ஜன்னல் தாண்டி பார்த்தால் ஐயோ, உள்பக்கம் தாழ்பால் போட்டும் அறையினுள்ளே வந்தாய், கை நீட்டி தொட்டு பார்த்தேன் காற்றை ஐயோ, என் வீட்டில் நீயும் வந்து சேரும் காலமே காலம் பூமாலை செய்தே வாடுதே, என் மெத்தை தேடும் போர்வையாவும் சேலையாகாதோ வாராதோ அந்நாளும் இன்று. நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே, பூவாளியின் நீரைப் போலே நீ சிந்தினாய் எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே, தடுமாறிப் போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்ல ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம், ஏன் உன்னை பார்த்தேன் என்றே உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும்.
Vithusika, நீங்கள் ஆக்சுவலாக பாடின பாட்டிலே ஹைலைட் எது தெரியுமா? கடைசியில் அந்த thank you சொல்லி முடிச்சிங்க பாருங்க, அப்படி தான் வேறு லெவல். அதே கடைசியில் நாங்கள் அதையும் சொல்லி தான் கரெக்டாக கீ நோட்டில் வந்து அவங்க முடிச்சிருக்காங்க. இது யார் இப்படி ட்ரெயின் பண்ணால் தேங்க்யூலாம் சொல்லி முடிக்கணும்னு ஒரு
Roy coach.
சொன்னாரா? ரோய் கோச் புதுசாக இருக்கு. ரோய் கோச் நல்லா இருக்கு. Nice new name. Coach Roy கிடையாது, இனிமேல் ரோய் கோச் அப்படின்ற அழைக்கப்படுவார். ஓகே, ரோய் கோச் கொடுத்த ட்ரைனிங் எப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம கமெண்ட்ஸில் தெரிஞ்சுப்போம். So first let start off with mister Banu, நீங்கள் சொல்லுங்கள்.
ஹாய் விதுசிகா.
Hi sir.
ஸ்டாலில் பாடும்போது நானும் யோசிச்சேன் தொண்டை இன்றைக்கு போயிடுமெண்டு. கோச்சை பார்த்தீங்க, கோச் பாடு காட்டினாரு, பாடிட்டீங்க. சரணம் எல்லாமே வரல. சங்கதியெல்லாம் அப்படி எஸ்பிபி சார்ன்ற அந்த நளினம் அதெல்லாம் நோட் பண்ணி பாடிக்கிறீங்க இல்லையா?
Thank you.
அது திருப்பி இருக்க அந்த சிரிச்ச இடத்த பாருங்க.
கண்ணாடி முன்னே நின்றே தனியாக நான் பேச, யாரேனும் ஜன்னல் தாண்டி பார்த்தாள் ஐயோ, உள்பக்கம் தாழ்பால் போட்டும் அறையினுள் நீ வந்தாய், கை நீட்டி தொட்டு பார்த்தேன் காற்றை ஐயோ.
ஐயோ நல்லா இருக்கு.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Okay super. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து மஸ்கெலியாவில் மொக்கா எஸ்டேட் அப்படிங்கிற ஒரு
போகும்போது ரோய் கோச்லேயே போயிடலாம் தானே?
கோச் அங்கே வராது,
ஆ, கோச் அங்கே வராதோ? என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? நம்ம கோச் தான் எல்லா இடத்துக்கும் போவோமே, மஸ்கில் வராதோ? இந்த கோச் தான், இந்த கோச் மலேசியாலேருந்து மஸ்கெலியா வரைக்கும் எல்லா இடத்துக்கும் போவோம்.
கோச் ரோட்டில்.
நீங்கள் யோசிச்சுக்கிருக்காங்க. ரவிக்கு போயிட்டு புக்கிங்கை போடுங்க, சரியா? ஆ, நன்றி.